நம்மளுடைய ஊர் இந்த முத்தலாங்குறிச்சியில் எவ்வளவு பாதிப்புகள் இருந்துச்சு, எப்படி இந்த வெள்ளத்திலிருந்து தப்பிச்சீங்கண்ணே?
எப்படி தப்பிச்சிங்கன்னா சொல்ல முடியாது. கிட்டத்தட்ட ஒரு மரண பயத்தை எங்களுக்கு உருவாக்கிட்டு ஒரு 3 நாளாக ரொம்ப சங்கடம்.
எல்லாருமே வீட்டு மாடி.
ஆரம்பத்தில் எங்களுக்கு முழுசான அறிவிக்கை ஃபஸ்ட்டு வரல. அதாவது 6 மணிக்கு தண்ணி கரையை கிடக்குது. அதுக்கப்புறம் தான் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டோ யூனியன்லேருந்து எங்களுக்கு தகவல் வரல. 6 மணிக்கு மேலே எங்களுக்கு மெசேஜ் தான் தூத்துக்குடி மாவட்ட கலெக்டர் மொபைல் மூலமாக மெசேஜ் தான் அனுப்பி விட்ருக்காங்க. அதை அனுப்பி விட்ருக்காங்க.
வாட்ஸ்அப்
நாங்கள் அதுக்கப்புறம் 6 மணிக்கு மேலே கரண்ட் லைனை துண்டிக்கு பண்ணிட்டோம். வெளியே போக முடியலை. அதுக்கப்புறம் என்ன செய்யணும்னு சொல்லி காத்துக்கிட்டு இருந்தோம். 2 நாள் ஃபுல்லாகவே எல்லாருமே எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பாதுகாப்பாக இருந்தோம்.
மழை
பிறகு ஒவ்வொருத்தராக மழையுமே விடாமல் பெஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. ஒவ்வொருத்தராக மச்சிக்கு மச்சிக்கு ஏறி போனோம். யார் வீட்டு பக்கத்து ஒரு மேடாக இருக்கோ அப்படி தாவி தாவி போய்கிட்டு இருந்தோம். அப்படி ஒரு 2 நாள் பொழுதா அதாவது எந்த ஒரு நம்ம
அவசர உதவியும் இல்லை, வர முடியும்.
சாப்பாடோ பாலோ தண்ணியோ கிட்டத்தட்ட ஒரு குழந்தைகள்னு சொன்னால் ரொம்ப சங்கடப்பட்டோம். பச்சை குழந்தைகள் பிள்ளைகள் வச்சுக்கிட்டு அங்கேயும் தாவி தாவி ஒவ்வொரு வீடாக போய்கிட்டு இருந்தோம். திங்கக்கிழமை அன்னைக்கு நைட்டு 3 மணிக்கு தான் போட்டு வருது. நான் எம்எல்ஏட்ட பேசினேன். அது கண்டிப்பாக வந்து தலைவரே, எல்லா பக்கமும் இப்படி தான் இருக்குது, நான் கண்டிப்பாக அனுப்பி தான் சொன்னாப்புல. இருக்காலும் சப்போர்ட்லாம் பண்ண தான் செஞ்சாங்க. ரோடு துண்டிக்கப்பட்டதுனால யாருமே வர முடியல. அப்புறம் நம்ம ஃபயர் சர்வீஸ் இவங்க வந்திருக்காங்க. நம்ம நிவாரண நம்ம பேரிடர் பிள்ளை வந்து அவங்க வந்திருக்காங்க. அவங்க வந்து பார்த்த உடனே ஊருங்க தெரியலை. எல்லாம் புள்ள வயக்காடு தாண்டி தான் ஊர் இருக்குது, அவங்களுக்கு தெரியலை. அவங்களும் ரொம்ப நாங்கள் எப்படி எந்த வழியில் போவேன் அப்படின்னு சொல்லி இந்த உள்ளூர்லேருந்து யார் வெளியே போனால் தான் சொல்ல முடியும், இந்த வழியில் தான் போகணும்னு சொல்லி. வெளியூர்காரங்க உள்ள ஒரு ஊர் இருக்குது அப்படின்னு மட்டும் தான் சொன்னாங்க. 1 2 பேர் அங்கே வெட்டிலாபுரத்து பகுதியில் இருக்க ஆட்கள் 1 2 வந்து ஒன்றா தேடி நைட்டு ஒரு 3 மணிக்கு உள்ளே போட்டு வர்றதுக்கப்புறம் தான் போட்டு வந்ததுக்கப்புறம் தான் ஒவ்வொரு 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 தெரு தெருவாக போய் கொஞ்சம் பாதுகாக்க தான் செஞ்சாங்க. ரொம்ப இது பண்ணலை. ஒவ்வொரு தடவை எடுத்தோம். சில இடத்துல கொஞ்சம் உள்ளே போகும்போது இந்த மரங்கள் முள்ளுகள் இதெல்லாம் சேதமாக இருக்கா, போட்டு திருப்ப முடியாது, கொஞ்சம் சங்கடப்பட்டோம். ஒரு சில சங்கடம் வந்துச்சு. ஓரளவு முயற்சி பண்ண தான் செஞ்சாங்க. ஆனால் ரொம்ப சங்கடப்பட்டிருக்கோம், அவ்வளோதான். நிறைய மாடுகள் கிட்டத்தட்ட உயிர் பாதிப்பு பாதுகாத்துக்கிட்டோம்.
உயிர் பாதிப்பு இல்லை, அவ்வளோதான். வேற ஆடு மாடுலாம்
தண்ணி காப்பி இது குடிக்க முடியாமல் ரொம்ப சங்கடப்பட்டோம். இப்போ ஆடு மாடுகள் கிட்டத்தட்ட கால்நடைகள் கிட்டத்தட்ட ஒரு 40 பசு மாடுக்கு மேலே போயிருக்கு. இது இப்போ முதல் கட்ட தகவல் தான். அதுக்கு மேலே நம்ம கணக்கெடுத்தால் தான் தெரியும் எவ்வளோ மாடுகள் போயிருக்கு. 40 பசு மாடு கிட்ட போயிட்டு ஆடுகள் கிட்டத்தட்ட எவ்வளோ போயிருக்குன்னு தெரில. எல்லார் வீட்லேயும் ஒரு வீட்டுக்கு 6 7 10 20 மணி ஆடு மாடு வச்சுருக்கு, அதுவும் போயிருக்கு. வீடுகள் கணக்கு பண்ணோம்னா ஒரு 30 வீடு வரைக்கும் இடிஞ்சு கீழே விழுந்துருக்கு.
ஒன்று ரெண்டு கிராக் ஆகிருக்கு, தளம் போயிருக்கு, இந்த மாதிரி இருக்குது. பெருசாக பாதிப்பு அப்படின்னு சொன்னாக்கி இந்த ஏரியா மட்டும்தான். அப்புறம் காமராஜர் தெருவில் வந்து கொஞ்சம் மேடான பகுதி, எங்களுக்கு நல்ல பாதுகாப்பு கொடுத்தாங்க. நாங்களும் அங்கே போய் தங்கிக்கிட்டோம். எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தந்தாங்க. காமராஜர் தெருவில் வந்து எங்களுக்கு அது மேடான பகுதி, எங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. உள்ள உறுப்பில் அங்கேயுமே தங்கிக்கிட்டோம். கொஞ்சம் வெளியிலையும் போயிட்டோம். இப்போ அரசாங்கம் பார்த்து நம்ம என்ன செய்ய போகிறாங்க, எல்லாமே வந்தாச்சு. இன்னைக்கு நம்ம கனிமொழி எம்எம் வந்தாங்க. நம்ம ஒன்றியம் ஓட்டப்படம் சண்முக அவர்கள் வந்தாங்க. ஒன்றிய சேர்மன் மணக்கரை அவங்களும் வந்தாங்க. இந்த முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் நல்லா சப்போர்ட் பண்ணணும்னு தான் நினைக்கிறோம்.
சரி, நன்றி.